Mannar மாவட்ட செயலகத்தில் இன்று பிற்பகல் நடைபெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மீனவர்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது.
මේ කුණාටු තත්ත්වය හේතු කොටගෙන යම් දින ගණනාවක් ඒගොල්ලන්ට ධීවර කටයුතු වල යෙදෙන්න බැරි වුණා.
இந்த சூறாவளியை காரணம் காட்டி பல நாட்களாக அவர்களுக்கு மீன்பிடி செயற்பாடுகளில் ஈடுபட முடியாமல் போனால் அவர்களுடைய வருமானம் என்னாகும்?
ඒගොල්ලන්ගේ ආදායම් මාර්ග මේ තත්ත්වය සති දෙකක් වගේ කියලා අපි හිතුවොත් ඒකට අපි යම් ආහාර පැකේජ් එකක් දෙන්න ඕනනේ.
2 வாரங்கள் என வைத்துக் கொள்வோம். அவர்களுக்கு உணவுப் பொதிகளை வழங்க வேண்டுமல்லவா? அரசாங்க அதிபரை, நீங்கள் எவ்வளவு உலருணவுப் பொருட்கள் தேவை என்பதனை கணிப்பிட்டு கூறுங்கள்.
අපි යම් වියලි ආහාර පාර්සලයක් ලබා දෙනවා. අපි ඒක එවන්නම්
அதனை நாங்கள் அனுப்பி வைக்கின்றோம்.
කියන්නේ කියලා අපි ඒක ලෑස්ති කරලා එවන්නම්.
7 நாட்களுக்கு அல்லது 10 நாட்களுக்கு தேவையான உலருணவுப் பொருட்களை நாங்கள் வழங்குவோம்.
දින 10ක් ඉස්සරලා නම් ආහාර පාර්සලයක් සකස් කරලා දෙන්න.
அது நாம் வழங்கும் நிவாரண உதவிக்குள் உள்ளடக்கப்படும். ஆனால் சூறாவளியினால் கடற்றொழிலுக்கு செல்ல முடியாமல் போனது.
ගම් වතුරට හානි වුණු අයට අර අපි ගම් වතුර සඳහා දෙන ආධාර වලට ඇතුල් වෙනවා.
அதனால் வருமான வழி இல்லாமல் போயுள்ளது.
නමුත් මේගොල්ලෝ කුණාටුව නිසා මේගොල්ලන්ට මුහුදු රස්සාව යන්න බැරි වෙලා තියෙනවා.
அவர்களுக்கு உலருணவுப் பொருட்களை அனுப்ப வேண்டுமல்லவா?
ඒ නිසා ඒගොල්ලන්ට ආදායම් මාර්ග අහිමි වෙලා තියෙනවා.
அதனை செய்து தருகின்றோம்.
ඒතකොට ඒගොල්ලන්ට අපි වියලි ආහාර පැකේජ් එකක් එවන්න ඕනේ. අපි ඒක කරලා දෙන්නම්.
இந்திய மீனவர்களின் மீன்பிடி தொடர்பிலான பிரச்சினை மற்றும் மீனவ சமூகத்தின் உரிமைகள் தொடர்பில் ஜனாதிபதி இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
අපි අනිවාර්යයෙන්ම අපේ මුහුදු සීමාව අපි රකින්න ඕන. ඒක අපේ අයිතිය.
கடல் எல்லையை நாம் நிச்சயமாக பாதுகாக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளோம்.
එතනින් එහා යන රාජතාන්ත්‍රිකව හරහා විසඳාගත හැකියි.
அது எமது உரிமை. அது ராஜதந்திர உறவினால் சரி செய்யப்படும். அந்த அரசுடன் நாம் கலந்துரையாடி அந்த பிரச்சனைகள் தொடர்பில் கேள்வி எழுப்புகின்றோம்.
ඒ එම රාජ්‍යයන් එක්ක සාකච්ඡාවේදී මේ ප්‍රශ්න මතු කරනවා. ඒ ප්‍රශ්නෙත් එක්ක අපි සාකච්ඡාවක් තියෙනවා.
அது தொடர்பில் கலந்துரையாடுகின்றோம்.
හැම වෙලාවෙම. කියන්නේ අපි මේක අමතක කරලා මේක තුරේ ඒ ධීවරයන්ගේ ජනතාවගේ අයිතිවාසිකම් උල්ලංඝනය කරන්න අයිතියක් දෙන ආණ්ඩුවක් නෙවෙයි.
கலந்துரையாடல் முன்னெடுக்கப்படும் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அதற்காக நாம் முன்னுரிமை வழங்குகின்றோம். மீனவர்களின் உரிமைகள் மீறப்படுவதற்கான சந்தர்ப்பத்தை இந்த அரசாங்கம் வழங்காது.
කොහේ ගියත් ඒ පුරවැසියන්ගේ අහිමි වුණු පය අපි ආරක්ෂා කරලා දෙන්න ඕන.
நாங்கள் எமது உரிமைகளை பாதுகாப்போம். எமது உரிமையான கடல் வளங்கள், நில வளங்களை நாங்கள் பாதுகாப்போம்.
අපිට අයිති ගොඩ බිමද මුහුදද ඒ සීමාවන් අපි රකින්න ඕන.
யோந்தவாவை நேரேந்து பகுதியில் சட்டவிரோதமாக காணிகள் கையகப்படுத்தப்படுவது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதுடன் குளங்களின் எல்லைகளில் கற்களை இடுவதற்கு தடையாக இருப்பவர்கள் மீது சட்டத்தை அமுல்படுத்துமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தினார்.
මෙතන තියෙන හරක් ටික ග්‍රේසින් වලට අරන් යන්නේ ඒතාවාඩි කියන ප්‍රදේශ වලට.
இங்குள்ள மாடுகளை தேத்தாவாடி என்ற பகுதிக்கு கொண்டு செல்கின்றனர். அது முற்றிலுமாக மூழ்கும் பிரதேசமாகும்.
ඒක සම්පූර්ණම වතුරට යට වෙන ප්‍රදේශ.
அது ஒவ்வொரு வருடங்களுக்கும் நிகழும்.
සාමාන්‍යයෙන් එම අවුරුද්දෙම එම වෙනවා.
දැන් ඒ තෘණ භූමිය වලට මොකද්ද
තියෙන්නේ යෝධවැව අබේ භූමිය.
முழுமையாக இந்த பகுதி யோதபாவிக்குள் அடங்குகின்றது.
ඔය ඔක්කොම ඇත්තටම යෝධවැව පෝෂක ප්‍රදේශේ තමා කුඹුරු ඉඩම් ටික තියෙන්නේ.
அதிலே வயல் நிலங்கள் உள்ளன.
20ක්
ගොවීන්
அங்கு எத்தனை விவசாயிகள் உள்ளனர்?
ඉන්නේ 43 දෙනෙක්. නම් සමහර කට්ටියට 30ක් තියෙනවා.
සාමාන්‍ය ගොවීන් වෙන්න බෑ. එන වෙන වෙන බලයක් තියෙන අය නෙමෙයි ඇත්තේ.
පොලිස්
போலீசாரின் பாதுகாப்புடன் அதனை அளந்தனர். அதன் பின்னர் நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு கல்லிடுமாறு கூறினோம். அரசாங்க அதிபர் கூறியும் ஒரு கல்லையும் நாட்டவில்லை.
කියලත් දිසාපති ඕඩර් කරලත් ගල් දැම්ම නෑ, එක ගලක් දාලා.
ඇයි ඔයගොල්ලන්ට කලින්
ஏன் இவ்வளவு நாட்கள் அதற்கான தீர்மானங்கள் எட்டப்படவில்லை?
මේ සම්බන්ධව නිතරම කතා කරා.
பிசிசியில் தொடர்ந்தும் கலந்துரையாடினோம்.
මේ මන්ත්‍රීතුමා මේ සබ්ජෙක්ට් දන්න නිසා එතුමාගේ නායකත්වයෙන් අපි සබ් කමිටියකුත් පත් කරා.
இந்த உறுப்பினர் இத்தொடர்பில் அறிந்துள்ளமையால் அவரின் தலைமையில் உபகுழுவை நியமித்தோம். 2-3 தடவைகள் கூடியமைக்கு ஒன்றும் இடம்பெறவில்லை.
දෙපාර තුන් පාර රත් වුණාට වැඩේ වුණේ නෑ.
இன்று அந்த தீர்மானத்தை எடுத்தால் சரி.
ඒකයි ඒක ගත්තා නම් හොඳයි.
තීන්දුවක් හරියටම.